அனைவருக்கும் வணக்கம். இப்போ ப்ளவுஸுக்கு சுடிதாருக்கு எல்லா இதுக்குமே பேக் சைடு not வைக்கிறோம்லங்க, அந்த நாட்டில் குஞ்சாக நிறைய எப்படி வைக்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து பாருங்கள், 3க்கு 3 இன்ச்சு, இந்த சைடு 3 இன்ச்சு, இந்த சைடு 3 இன்ச்சு அளவில் 4 பீஸு வெட்டி எடுத்துருக்கிறேன். ரெண்டு சைடுமே எல்லா சைடும் 3 இன்ச்சு தாங்க. இப்போ 4 பீஸ் இப்படி வெட்டி எடுத்துருக்குது. இப்போ நாட்டில் வந்து நாம் அதை எப்படி தைக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ ஒரு பீஸ் எடுத்து கரெக்டாக நாம் நாட்டோட கீழ் பகுதியில் இப்படி கிராஸாக வச்சு இப்படி முக்கோணமாக இப்படி அடிச்சுக்கணும். இப்போ இப்படி பாருங்கள், கரெக்டாக நாட்டோட கீழ் பகுதியில் கரெக்டாக அந்த முனைப்பகுதி வச்சு இப்படி அடிக்கிறோம். இப்படி கடைசி வரைக்கும் அடிச்சுட்டு திருப்பி அதே மாதிரி இந்த பக்கம் அதே இந்த நாட்டுக்கிட்ட ஒரு 1/4 இன்ச்சு கேப் விட்டுறணும். இப்போ கை வச்சுருக்கிறோம் பாருங்கள், அந்த இடத்துல ஒரு 1/4 இன்ச்சு சந்து விட்டுறணும். அதையே திருப்பி நாம் தையலை ரிட்டன் கொண்டு வரோம். நான் முதல் போட்டதுலேயே இப்படி போட்டுக்கலாம். மேல் சைடு மட்டும் ஒரு 1/4 இன்ச்சு சந்து விட்ருக்குறோம் அந்த இடம். அது எதுக்குன்னா துணி திருப்பறக்கு அதுதான் சௌகரியமாக இருக்குது. இப்போ பாருங்கள், அந்த கார்னர் பகுதியை மட்டும் வெட்டி விட்டு போட்டு இப்போ அந்த சந்து இருக்குது பாருங்கள், அந்த சந்து பகுதிக்கு இப்போ நம்ம ஏதோ ஒரு ஊசிக்கு இது ஏதோ ஒன்று எடுத்து வச்சு இப்படி அந்த துணியை உள்ளிட்டு இப்படி கோர்த்தோம்னா அந்த சந்து பகுதியில் வந்துடும். நம்மளுக்கு துணியை திருப்பிக்கிறோம். அந்த தளவு பகுதி மட்டும் அப்படியே வச்சுக்கணும். இந்த துணியை திருப்பி அந்த தளவு பகுதி வரைக்கும் கொண்டு போகணும். இப்படி உள்ளே இருக்கிற கிளாத்துகளை இப்படி எடுத்து விட்டு அந்த கீழே அந்த தளவு வரைக்கும் இப்படி திருப்பிட்டு போகலாம். பாருங்கள், அலங்காத அப்படியே எடுத்து விட்டு அந்த தளவு பகுதி அப்படியே தான் இருக்கணும். இப்போ நம்ம திருப்பின அந்த 1/4 இன்ச்சு விட்டுருக்கிற மூலங்க அந்த கிளாத்து வந்து அந்த தளவு பகுதிக்கு போயிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த துணியெல்லாம் நல்லா நீவி விட்டுக்கணும். பிசுறு இல்லாத நல்லா நீவி விட்டு இழுத்து விட்டுவிட்டு அதுக்கப்புறம் அந்த ரெண்டு கார்னரையும் ஒரு தையல் அடிச்சுக்கணும். இப்போ நாம் திருப்பிட்டு போனோம்லங்க அந்த 1/4 இன்ச்சு விட்டு அந்த பகுதியும் ஏற்கனவே இருந்த தளவு பகுதியும் ஒன்றா வச்சு ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்படி ஒரு 2 தையல் இப்படி போட்டுக்கிறோம். போட்டோம்னா இனி இதை திருப்பிட்டோம்னா நம்மளுக்கு பாருங்கள் சூப்பராக ஒரு பூ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா பிசுறெல்லாம் எடுத்து விட்டோம்னா தையலெல்லாம் எங்கேயுமே தெரியாது. நம்ம அடித்த தையல் வந்து உள்ளார போயிடும், உள்பக்கம் தெரியாது, மேலேயும் தெரியாது, இப்படி போயிடும். இப்போ அடுத்த நாட்டு இதே மாதிரி போடலாம். நாம் அடுத்த பூவுக்கு இதே மாதிரி 1 இன்ச்சு டேப்பில் இப்படி 1 இன்ச்சு மார்க் பண்ணிக்கணும். அந்த கயிற்றுல 1 இன்ச்சு இப்படி குறிச்சிக்கிறோம். இப்படி குறிச்சும் கடைசியில் அதிலிருந்து நாம் எப்பவும் போல் நாம் ஏற்கனவே வச்சோம்லங்க அதே மாதிரி அந்த 1 இன்ச்சு மேலே துணி இப்படி வச்சு நாம் எப்பவும் போல் அடிச்சுக்கிறோம்.
ஒரு இன்ச்சுக்கு மேலே நாம் விட்டு அடித்தோம்னா இடையில இடையில நம்மளுக்கு நாட் தெரியும், அந்த பூவுக்கு இடையில நாட் தெரிய ஆரம்பிக்கி. இப்போ பாருங்கள், அதே மாதிரி இப்படி கொண்டு போய் அந்த நாட்டோரத்தில் ஒரு 1/4 இன்ச்சுக்கு கேப் விட்டு அப்படியே திருப்பிட்டு வந்துடுறோம். அந்த சந்து இருந்தால் தான் நம்மளுக்கு திருப்பி கொடுக்கறக்கு சௌகரியமாக இருக்குது. இப்போ இப்படி கொண்டு வந்துட்டோங்களா. இப்போ அந்த கார்னர் பகுதி லைட்டாக வெட்டி விட்டு நாம் அதே மாதிரி எப்பவும் போல் இந்த ஊசி விட்டு இப்படி துணியை இப்படி நாம் எப்படி நாட் திருப்போம் இல்லைங்க, அதே மாதிரி தான் இப்படி திருப்பிட்டு வந்து கொஞ்சம் அப்படியே எடுத்து எடுத்து விட்டோம்னா நம்மளுக்கு இந்த மேல் பகுதி கீழே போயிடும், தைச்ச பகுதி உள்ளே போயிடும், நல்ல கடை நம்மளுக்கு மேலே வந்துடும். இப்போ இதே அதே மாதிரி தான் போன தடவை சொன்ன மாதிரியே தான் கரெக்டாக கார்னர் கார்னர் ஒன்றா பிடிச்சிட்டு துணியை நல்லா நீவி விட்டுக்கணும். அந்த முனைப்பகுதியெல்லாம் நல்லா எடுத்து விட்டு நீவி விட்டுக்கிறோம். நீவி விட்டு இப்போ எப்பவும் போல் தைச்சிக்கலாம். அந்த ரெண்டு கார்னரையும் ஒன்றா வச்சு அடிச்சுக்கிறோம். இப்போ நாம் திருப்பிக்கலாம் எப்பவும் போல். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ரெண்டாவது பூவு ரெடி ஆயிடுச்சு சூப்பராக. இதே மாதிரி தான் 4 பூவும் ரெடி பண்ணணும். மறுபடியும் பாருங்கள், 1 இன்ச்சு மார்க் பண்ணுறேன். 1 இன்ச்சு மார்க் பண்ணி துணியை எப்பவும் போல் வச்சு நாம் அடிச்சுக்கணும். அந்த 1 இன்ச்சிலிருந்து தான் நாம் அந்த துணியை வச்சு அடிக்கிறோம். துணியோட கார்னர் பகுதியை அந்த 1 இன்ச்சிலிருந்து மடக்கி இப்படி அடிச்சுக்கலாம். 1/4 இன்ச்சு கேப் விட்டு மறுபடியும் திருப்பி ரிட்டர்ன் வந்துக்கணும். ரிட்டர்ன் வந்து எப்பவும் போல் அந்த பிசுறு கார்னர் பகுதியில் கொஞ்சம் வெட்டிட்டு நாம் துணியை திருப்பி கொடுத்துக்கலாம். ஊசி வச்சு இப்படி அந்த 1/4 இன்ச்சு கேப் விட்ருக்கிறோமில்லங்க, அதில் நல்லா நகர்த்தி விட்டு வந்து இப்படி திருப்பிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நீவி விட்டு இதுக்கு ஒரு தையல் ஓட்டிக்கலாம். அந்த 1/4 இன்ச்சு விட்ருக்கிறதையும் ஏற்கனவே நம்ம வச்சு ஆரம்பிக்கிறோமில்லங்க, அந்த ரெண்டு பகுதியும் ஒன்றா வச்சு ஸ்டிச் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு துளி கூட நகர்ந்து வராது, துணி பிரிஞ்சும் வராது. இப்போ நம்மளுக்கு மூணாவது பூவு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இன்னொரு பூவும் போட்டுக்கலாம். 1 இன்ச்சு எப்பவும் போல் மார்க் பண்ணுறேன். அந்த மார்க் பண்ணதுலேயே நம்ம அந்த 3க்கு 3 இன்ச்சு பீஸ் வெட்டி வச்சுருக்கிறோமில்லங்க, ஒவ்வொரு நாட்டுக்கும் 4 4 பூ போடலான்னு இப்படி நான் தைச்சிட்ருக்கிறேன். கரெக்டாக அந்த ஓரத்தில் வச்சு அடிச்சுக்கலாம். நாம் 1 இன்ச்சு குறிக்கிற இடத்துலேருந்து கரெக்டாக வச்சு அடிச்சுக்கிறோம்.
இதே நம்ம அந்த நான் லேட்கன் வந்து கொஞ்சம் பெருசாக போடுற மாதிரி இருந்ததுன்னா ஒரு 1.5 இன்ச் அளவு கேப் விடலாம். நான் சிறு சிறுசாக போட்டிருக்கிறதுனால ஒவ்வொரு இன்ச்சு கரெக்டாக இருக்குது. 3க்கு 3 இன்ச்சு அளவு துணி எடுத்தோம்னா நம்மளுக்கு ஒவ்வொரு இன்ச்சு விட்டோம்னா போதும். இப்போ பாருங்கள், கரெக்டாக இப்படி திருப்பிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்குது. இப்போ நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குமே எங்களுக்கு வீடியோ நிறைய பேர்த்துக்கு போய் சேரும். அதுக்காக நீங்கள் போடுற லைக் பண்ணிவிட்டு மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், நாலாவது பூவும் நம்மளுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. இதை நம்ம அந்த ஓரத்தை தைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, 4 பூ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.